அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம Peanut barfi தான் எப்படி பண்ணலாம் அப்படின்றதாங்க பார்க்க போகிறோம். நிலக்கடலை வச்சு ஒரு சூப்பரான ஒரு பர்ஃபிங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். கம்மியான பொருட்கள் தான் இதுக்கு தேவை. ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சால் டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். கடையில் வாங்கின மாதிரி அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்லா சாஃப்டாகவே இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். கடையில் வாங்கின மாதிரி இருக்குது பாருங்கள். நல்லா சாஃப்டாகவே இருக்கும். இப்போ வாங்க இது எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஒரு மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். இதில் வறுத்த வேர்க்கடலையை தோல்லாம் எடுத்ததுக்கப்புறம் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. நீங்கள் பச்சை வேர்க்கடலை வச்சுருக்கீங்க அப்படின்னா பேனில் போட்டு நல்லா வறுத்துட்டு தோல்லாம் எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு நம்ம சேர்த்துருக்கோம். இதை வந்து நம்ம அரைக்க போகிறோம். லைட்டாக இதில் இருக்க எண்ணெய் வெளியே வர ஆரம்பிக்கும் இல்லையா, அது வரைக்கும் அரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. இதுக்கப்புறம் இதில் அரை கப் அளவுக்கு தேங்காவை துருவி எடுத்திருக்கேன். அதை நம்ம சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்க்கணும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காய் தான் இது. இதையும் சேர்த்து ஒரு தடவை அடிச்சுட்டு வந்துடலாம். அடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். அடிச்சுட்டு வந்துட்டேன். இப்போது இதில் ஒரு அரை கப் அளவுக்கு பால் எடுத்துக்கோங்க. நீங்கள் காய்ச்சின பால், காய்ச்சாத பால் எதுனா நீங்கள் எடுத்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா மையாக அரைச்சிட்டு வந்துட்டேன். நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி இருக்கணும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். நல்லா பேஸ்ட் மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கணும். இதை வந்து ஒரு பேனுக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு நான் அடுப்பில் வச்சிட்டேங்க. அடுப்பு வந்து சிம்மில் தான் இருக்கணும். இதில் ஒரு 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி ஒயிட் சுகர் எடுத்திருக்கேங்க. நீங்கள் வந்து வெல்லம் கூட எடுத்துக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இந்த Barfi செய்யும் போது அடுப்பு வந்து சிம்லேயே இருக்கட்டும். ஃபுல்லாக மட்டும் வச்சிடாதீங்க. மீடியம் கூட பண்ண வேணாம். சிம்லேயே வச்சு தான் பண்ணணும். சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. நீங்கள் வெல்லம் எடுத்தால் கூட 3/4 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போது இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும் இல்லையா, அதுக்காக தான். இதில் நம்ம நெய் எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. நம்ம நிலக்கடலை சேர்த்துருக்கோம். நிலக்கடலையே கொஞ்சம் எண்ணெய் இருக்கும், தேங்காயிலையும் கொஞ்சம் எண்ணெய் இருக்கும். அதுவே நமக்கு போதும். நீங்கள் வேணும்னா நெய் சேர்த்துக்கலாங்க, அது உங்கள் விருப்பம் தான். நான் நெய்யெலாம் எதுவும் சேர்க்க போகிறது கிடையாது. இப்படியே கலந்து விட்டே இருக்கணும். சிம்மில் வச்சு தாங்க பண்ணணும். ஃபுல்லில் வச்சு மட்டும் பண்ணிடாதீங்க, கீழே ஒட்ட ஆரம்பிச்சிரும். சிம்லேயே வச்சு பண்ணணும். ஒரு 10 நிமிஷம் ஆயிருக்கு. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. இன்னும் திக்காகலை, ஆனால் வந்து கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இது செய்கிறதுக்கு 20 நிமிஷம் ஆகுங்க. சிம்மில் வச்சு தான் பண்ணிகிட்ருக்கோம், அதனால் கொஞ்சம் டைம் எடுக்கும்.
இப்போது 20 நிமிஷம் ஆயிருக்கு. இங்கே பாருங்கள், நல்லா சேர்ந்து வந்துருச்சு. நம்ம நெய் எதுவுமே சேர்க்கவே இல்லை. அதிலே பாருங்கள் எண்ணெய் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு. நம்ம நிலக்கடலை சேர்த்துருக்கோம், அதுலேயும் கொஞ்சம் எண்ணெய் இருக்கும், தேங்காயிலையும் எண்ணெய் இருக்கும். அதனால தான் நான் சொன்னேன் கொஞ்சம் கூட நம்ம நெய் சேர்க்காமே நம்ம செஞ்சுருக்கோம். பாருங்கள் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு. சிம்மில் வச்சு பண்ணால் மட்டும்தாங்க இந்த அளவுக்கு இருக்கும். நீங்கள் வேணும்னா நெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ அது ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். நான் ஒரு கேக் டின் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சம் பட்டர் போட்டு வச்சுருக்கேங்க. உங்கள்கிட்ட பட்டர் பேப்பர் இல்லை அப்படின்னா கொஞ்சமாக நெய் தடவிக்கோங்க. இல்லைனா தட்டு கூட எடுத்துக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். இதில் சேர்த்துடலாம். சேர்த்தாச்சு. இதை நம்ம சமப்படுத்திக்கலாம். இது லைட்டாக கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் குட்டி குட்டி உருண்டையாக கூட நீங்கள் பண்ணிக்கலாம். சூடு கையில் பொறுக்க முடியும் அப்படின்னா குட்டி குட்டியாக உருண்டை கூட நீங்கள் பண்ணிக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். இதுவும் சூப்பராக இருக்கும், அதுவும் சூப்பராக இருக்கும். சமப்படுத்திக்கலாம். நம்ம இப்போ சமப்படுத்திட்டேங்க. இதை அப்படியே ஒரு அரை மணி நேரத்துக்கு விட்டுடலாம். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம கட் பண்ணலாம். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லா செட் ஆயிடுச்சு. இப்போ செட் ஆயிடுச்சு இல்லையா? இது வந்து நம்ம எடுக்கலாம். ஒரு தட்டு எடுத்துக்கலாம். இதை கவுத்தி போடலாம் அவசியம் இல்லை, நம்ம பேப்பர் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் ஈஸியாக எடுக்க வந்துடும். அதனால் ஒரு தட்டு எடுத்திருக்கேன். இதை அப்படியே எடுத்து இதில் வச்சுக்கலாம். வச்சாச்சு. இப்போ உங்களுக்கு தேவையான ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பில் கட் பண்ண போகிறேன். இதுக்கு முன்னாடி நான் இதில் வந்து கொஞ்சம் சில்வர் பேப்பர் ஒட்ட போகிறேங்க. எடிபிள் தான், உங்கள்கிட்ட அது இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கொஞ்சம் நட்ஸ் தூவி கூட நீங்கள் ஒட்டுக்கலாம். இல்லைன்னா இப்படியே சாப்பிடலாம், ரெண்டுமே சூப்பராக இருக்கும். நான் வீடியோக்காக மட்டும்தான் அந்த சில்வர் பேப்பர் ஒட்டுறேன். ஒட்டிட்டேன். இப்போது கட் பண்ணிக்கலாம். எந்த ஷேப்பில் வேணாலும் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ரெக்டாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணுறேங்க. கட் பண்ணதுக்கப்புறம் காமிக்கிறேன். கட் பண்ணிட்டேன். அவ்வளோதான், சூப்பரான ஒரு ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. Barfi பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ண மறக்காதீங்க. அப்போ தான் இந்த வீடியோ நிறைய பேருக்கு வந்து ரெக்கமெண்ட் ஆகும். ரொம்ப பிடிச்சிச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் மறக்காமல் ஷேரும் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் இனிமேல் போட போகிற எல்லா வீடியோ உங்களுக்கு சேரும். அடுத்த ஒரு சூப்பரான ரெசிபியில் நம்ம சந்திக்கலாம்.